கார் வருதுண்ணே.
பாதைக்கு நடுவுல மரப்பீச போட்டு வச்சிருக்காங்க. யாரோட வேலையா இருக்கும்?
அந்த அட்வொகேட்டோட கதையை முடிக்கிறேன்டா.
சின்னையா, எனக்கு என்னமோ மனசுக்கு தப்பா படுது. காரை விட்டு இறங்காதீங்க. பரவாயில்லையே, புருஷனுக்கு ஆபத்துன்னு உணர்ந்து சொல்றாளே, இதுதான் மாங்கல்யத்துக்கே உண்டான சக்தி.
இறங்காதன்னா நான் கோர்ட்டுக்கு போக வேணாமா?
இல்ல சின்னையா, நீங்க காரை விட்டு இறங்காதீங்க.
டேய் போடா.
ஆ ஆ சரிண்ணே.
டேய் நீங்களும் தான் போங்கடா.
டேய் போடா.
இவ எப்படி அங்க போனா? சின்னையா, நீங்க போய் கார்ல உட்காருங்க. இவனுங்கள நான் பாத்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிறியா?
ஏய்!